Hi guys, welcome to your channel. நம்ம இன்னைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போறோம்னா, ரொம்பவே சிம்பிளான அஞ்சு பொருட்களை வச்சு எப்படி பிரெட் புட்டிங் பண்ணுறது பார்ப்போம். அதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைப்படுதுன்னு பார்த்துடலாம்.
அஞ்சு slice bread, one tumbler milk, தேவையான அளவு சுகரு, ஏலக்காய் தூள் கொஞ்சம் எடுத்திருக்கோம், எக்கு ரெண்டு. இப்போ வந்து ப்ரெட்டை வந்து நல்லா பிச்சு போட்டுக்கலாம்.
அஞ்சு நிமிஷம் தான் அஞ்சு நிமிஷம் தான் எனக்கு நான் யோசிச்சேன். எனக்கு
அடுத்து முட்டையை உடச்சி அதில் ஊற்றிக்கலாம். ரெண்டு முட்டை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அஞ்சு ஸ்லைஸ் ப்ரெட்டுக்கு ரெண்டு முட்டை போடலாம். அடுத்து சுகர் நமக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். மில்க்கும் அதே மாதிரி அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஒன் கிளாஸ் எடுத்தால் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ அதை வந்து ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கேரமல் சிரப் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் சுகரை போட்டு கொஞ்சமாக வாட்டர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிட்டு இருக்குது. அதை வந்து நம்ம எந்த கே ப இதில் பாக்ஸில் கேக் செய்கிறோமோ அந்த இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் அந்த கேரமல் சிரப்பை. அதை நல்லா நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மிக்ஸ் எடுத்து இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். அந்த பாக்ஸை மூடிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி அதில் வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதோட பிளேட்டை நான் கவுத்து போட்டுக்கிறேன். அது மேலே இந்த டிஃபன் பாக்ஸ் மூடி போட்டோம்ல, அதை வச்சிடலாம். இப்போ மூடி போட்டு மூடிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. அதை வந்து ஒரு பிளேட்டுக்கு நல்லா கத்தி வச்சு சுற்றி ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்ட் பண்ணிவிட்டு அதை வந்து அந்த பிளேட்டில் நம்ம இப்போ கவுக்க போகிறோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கேரமல் புட்டிங் எப்படி ரெடியாக இருக்கு பாருங்க.
அவ்வளோதான், நம்மளோட கேரமல் புட்டிங் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு.